முன்னாடிலாம் IPL எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு அடிச்சாலே நல்ல ஸ்கோர் தான். சேஸ் பண்றதே ரொம்ப கஷ்டம். ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது. இருநூறுக்கு மேல அடிச்சாதான் நல்ல ஸ்கோரே. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதே மாதிரி சம்பவம் தான் இன்னைய போட்டியில் நடந்திருக்கு. RCB versus K K R மேட்சோட முதல் பாதி முடிவுக்கு வந்திருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த முதல் பாதியில அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். IPL தொடரோட முப்பத்தி ஆறாவது லீக் போட்டியில Kolkata knight riders அணியும் Royal Challengers Bangalore அணியும் இன்னைக்கு மோதினாங்க. இந்த போட்டியானது கொல்கத்தால இருக்கக்கூடிய ஈடன் கார்டன்ஸ்ல தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ண RCB கேப்டனான Faf du Plessis bowling choose பண்ணாரு. அங்கதான் ஒரு முரட்டு சம்பவம் நடக்குது. முதல் ஓவரை வீச தயாராகிட்டு இருக்காரு Virat Kohli. தன்னோட கேப்பை கொண்டு போயிட்டு அம்பையர்கிட்ட கொடுத்தாரு. Virat Kohli bowling பண்றதுக்கு மார்க்லாம் பண்ணிட்டு அப்படியே பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கிரௌடுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன் தெரியுமா? Virat Kohli பவுல் பண்றாருன்றது இல்ல, RCB இப்ப பவுல் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது Virat Kohli 1st over பண்ணலாம், எந்த மாற்றமும் இருக்க போறது இல்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அது வந்து ஒரு ஃபன்னுக்காக தான் பண்ணியிருந்தாரு. ஏன்னா அவருமே அவ்வளவு நாள் தான் சோகமா இருப்பாரு. அதான் தெரிஞ்சு போச்சு கதை. இனிமேல் நம்ம என்ஜாய் பண்ணி ஆடுவோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாரு போல. பட் கிரௌடுமே பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் Virat Kohli போடல, அவர் சும்மா பண்ணது ஃபன் தான். ஃபர்ஸ்ட் ஓவர் பவுல் பண்ணது சிராஜ் வழக்கம் போல ரன்களை வாரி வழங்கினாரு. அதற்கு முக்கிய காரணம் KKR அணியின் தொடக்க வீரரான Philip Salt. இவரை எப்படிங்க ஆக்ஷன்ல எஸ்ஆர்எச் மிஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அடிச்சாரு. சிக்ஸ் போர்மா தெறிக்க விட்டாரு. RCB பந்து வீச்சு ஆரம்பத்திலேயே பறக்க விட்டாரு. உடனடியா விக்கெட்டையும் பறி கொடுத்தாரு. Philip Salt மொத்தமா பதினான்கே பந்துகளை நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தாரு. அதுல மூணு சிக்ஸர்களையும் ஏழு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. இன்னொரு பக்கம் சுனில் நரேன் ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு. என்னடா இது அதிசயம், பதினஞ்சு பந்துகள்ல பத்து ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. ரகுவன்சி நான்கு பந்துகள்ல மூணு ரன்கள் எடுத்து வெளியேற வெங்கடேஷ் ஐயரும் ஏமாற்றம் கொடுத்தாரு. எட்டு பந்துகளை பதினாறு ரன்கள் எடுத்து நடைய கட்டினாரு. கொஞ்சம் KKR அணி தடுமாற ஆரம்பிச்சாங்க. RCB கம்பேக் கொடுத்தாங்க. பட் அங்கதான் ஒரு சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரும் ரிங்கு சிங்குவும். ரிங்கு சிங் பதினாறு பந்துகளை இருபத்தி நான்கு ரன்கள் எடுக்க கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் நிலையா ஆடினாரு. பொறுமையா ரன்களை சேர்க்க ஆரம்பிச்சாரு. ஆண்ட்ரே ரசலோட பார்ட்னர்ஷிப் அமைச்ச கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் சிறப்பா விளையாடி அபாரமா ஐம்பது ரன்களை கடந்தாரு. உடனடியாக விக்கெட்டையும் பறி கொடுத்தாரு. ஸ்ரேயஸ் ஐயர் மொத்தமா முப்பத்தாறு பந்துகள் ஐம்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் ஏழு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. ஆட்டத்தோட கடைசி கட்டம். வழக்கமா ஆண்ட்ரே ரசூல் இந்த ஒரு கட்டத்துல வெளுத்து வாங்குவாரு. இன்னைக்கு என்ன பண்ண போறாரோ அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தா அவுட் ஆஃப் சிலபஸ் ரமன்தீப் சிங் வெளுக்க ஆரம்பிச்சாரு. சிக்ஸ் போர்மா தெறிக்க விட்டாரு. பயங்கரமான ஒரு பினிஷிங் கொடுத்தாரு. இதனால சுலபமாவே KKR அணி இருநூறு ரன்களை கடந்துட்டாங்க. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த ரமன்தீப் சிங் வெறும் ஒன்பதே பந்துகளை இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்தாரு. அதுல ரெண்டு சிக்ஸர்களையும் ரெண்டு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. ஆண்ட்ரே ரசூலை பொறுத்தளவுக்கு இருபது பந்துகளை இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல நான்கு பவுண்டரிகள் விளாசி இருந்தாரு. நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள்ல KKR அணி இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாங்க ஆறு விக்கெட் இழப்புக்கு. RCB பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு கேமரோன் கிரீன் நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ஐந்து ரன்களை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. யாஸ் டயால் நான்கு ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி ஆறு ரன்களை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. லுக்கி ஃபெர்குசன் நான்கு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி ஏழு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. முகமது சிராஜ் நான்கு ஓவர்களை பந்து வீசி நாற்பது ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. என்னதான் ஜெர்சி கலரை மாத்திட்டு வந்தாலும் RCB கேரக்டரை மாத்த மாட்டேங்கிறீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. RCB செய்த தவறு என்ன அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.